அன்புக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஹ்சின் கமா அஹசன் அல்லாஹு, அல்லாஹ் உங்களை எப்படி அழகாக உபகாரம் செய்கின்றானோ அதே போன்று நீங்களும் அழகிய முறையில் உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள். ஹாரூன் ரஷீது பாதுஷா அவர்களுக்கு அதிகமான பணிப்பெண்கள் இருந்தார்கள். அதில் ஒரு பணிப்பெண் தான் ஜாரியத்துன் வஜூஹா கபீஹுன், பார்ப்பதற்கு சௌதா மிக கருப்பான அருவருப்பான முகமுடைய ஒரு அடிமை பெண்ணும் இருந்தாள். திடீரென்று ஃபதசர்ர தனா நீர, அவர் அதிகமான தீனார்களை அனைத்து பணிப்பெண்களையும் அழைத்து அப்படியே அள்ளி வீசுகிறார். எனவே எல்லா ஃபசாரத்தில் ஜவாரியல் தகைத்துன தனாநீர, அந்த தீனார்களை எல்லாம் எல்லோரும் எடுக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் வத்தில்கல் ஜாரியத்து தங்குரு இலா வஜிஹிர் ரஷீத், அவர் மட்டும் மன்னர் ஹாரூன் ரஷீது பாஷாவுடைய முகத்தை மட்டும் பார்க்கின்றார். உடனே அவர் கேட்டார், நீ இதை எடுக்கலையா? உடனே அந்த பெண்ணு சொன்னாங்க, இன்ன மத்லுபு ஹுன்ன தனானீர் வ மத்லூபி சாஹிபு தனானீர். அவங்கெல்லாம் மற்ற அடிமை பெண்கள்லாம் கீழே உள்ள தீனாரை தான் பார்க்குறாங்க, நான் தீனாரை தூக்கி வீசிய மன்னரை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் அந்த பெண்மணி சொல்ல பொழுது, இந்த பெண்மணி சொல்லால் நம்மளை கவர்ந்து விட்டாள் என்பதற்காக, இன்னும் பணத்தின் மீது ஆசைப்படவில்லை என்பதற்காக அந்த பணிப்பெண்ணின் மீது அவர் அழகிய அக்கறை கொண்டார். ஆனால் மற்ற மன்னர்கள் அஷிக்கத்ஹூ, அந்த பெண்ணை இவர் காதலிக்கிறார் என்று ஒரு பொருளையை கிளப்பிட்டாங்க. மற்ற மன்னர்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு விருந்து கொடுக்கின்ற சமயத்தில் அவர்களை மேலே அமர வைத்து கீழே எல்லா பணிப்பெண்களையும் அழைத்து அவர்களை பார்ப்பதை போன்று ஒரு ஏற்பாடு செய்கின்றார். எல்லா பணிப்பெண்கள் இந்த ஒரு பெண்ணை தவிர எல்லா பணிப்பெண்களிடத்திலும் ஒரு வைரத்தினால் ஆன சக்கு கோப்பை, அந்த கோப்பையை கொடுத்து மற்ற பணிப்பெண்கள் தூக்கி உடைங்க அப்படின்னாங்க. ஃபம்தா நாயனா எல்லாரும் உடைக்க மறுத்துட்டாங்க. ஆனால் இந்த பெண்ணை மட்டும் தனியாக கூப்பிட்டு கொடுத்தா இந்த பெண் உடைச்சிட்டாங்க. உடனே மற்ற மன்னர்களை பார்த்து சொன்னாங்க, பார்த்தீர்களா, இதற்கான காரணத்தை நான் கேட்குறேம்மா, அவங்கெல்லாம் உடைக்கலையே, நீ ஏன் உடைச்ச? அப்போ அவங்க உடைக்கலை அப்படின்னா அவங்க அதனுடைய மதிப்பை தெரியுறாங்க. நான் உடைக்கலைன்னா உங்கள் கட்டளையை மீறி உங்களுடைய மதிப்பு போயிருமோ அப்படின்னு நினச்சேன், அதை சம்பாதிச்சிடலாம், ஆனால் உங்கள் மதிப்பு போனால் சம்பாதிக்க முடியாது. நீங்கள் எனக்கு எப்படி உபகாரம் செஞ்சீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு உபகாரம் செய்கிறேன் என்று அந்த மன்னரிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொண்டதை மற்ற மன்னர்கள்லாம் பாராட்டினார்கள். எனவே நாம் அகத்தின் அழகை தான் பார்க்க வேண்டும், முகத்தின் அழகை பார்க்கக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.